கருப்பனுக்கு இதுதான் லாஸ்ட், காரணம் இதுதானா? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு jallikattu போட்டிகள் தான் சிறப்பு என்றே கூறலாம். தமிழர்களின் வீர விளையாட்டான jallikattu போட்டிக்கு பெயர் போன மதுரையில் தை மாதத்திற்கு முன்கூட்டியே தங்களது வீரமான காளைகளை jallikattu போட்டிக்கு என்று தயார்படுத்தி களத்தில் இறக்குவார்கள். இதே போன்று இந்த ஆண்டு jallikattu போட்டிக்கு கருப்பன் திரைப்படத்தில் jallikattu காளையுடன் vijaysethupathi சண்டை போடுவது போன்ற ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில் நடித்த காளை மதுரை அவனியாபுரம் பகுதியைச் சேர்ந்த கருப்பன் காளையாகும். கருப்பன் படத்தில் இந்த காளையின் ரோல் அளப்பரியது. இந்த மதுரை அவனியாபுரத்தில் உள்ள வயதான காளையான கருப்பன் காளை ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் களத்தில் இறங்க தயாராகி வருகிறது. சிறு வயதிலேயே காளையின் மீது ஆர்வம் கொண்ட ஆர்வத்தினால் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போது தனது தந்தை கருப்பனை கன்றாக வாங்கி என்னிடம் கொடுத்தார் என கூறும் காளையின் உரிமையாளர் அப்போதில் இருந்து கருப்பனை வளர்க்க தொடங்கியதாக தெரிவிக்கிறார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக வளர்ந்து வரும் காளையன் இரண்டு வயதில் தங்கள் வீட்டிற்கு வந்தது என்றும் தற்போது பதினேழு வயதாகிறது என்றும் அவர் தெரிவிக்கிறார். சிறு வயதில் இருந்தே ஈரோடு, கோவை, சிவகங்கை, திண்டுக்கல் என பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய jallikattu போட்டி மற்றும் மஞ்சுவிரட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கம், பீரோ, கட்டில் உள்ளிட்ட பல்வேறு வகையான பரிசுகளை அள்ளி கொடுத்துள்ளது கருப்பன் காளை. மதுரையில் அலங்காநல்லூர் மற்றும் அவனியாபுரம் போன்ற ஜல்லிக்கட்டிலும் வெற்றி பெற்று பரிசுகளை பெற்று தந்துள்ளதாகவும் தற்போது காளையனுக்கு வயதாக தொடங்கியுள்ளதால் கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே எந்த ஒரு jallikattu போட்டிக்கும் கலந்து கொள்ளாமலேயே இருந்ததாக காளையின் உரிமையாளர் தெரிவிக்கிறார். எனவே இந்த ஆண்டு நடைபெறும் அவனியாபுரம் jallikattu போட்டியில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காளையன் களத்தில் இறங்குவதற்காக தயார்படுத்தி வருவதாக உரிமையாளர் கூறுகிறார். முன்பு போல் அதிகமான பயிற்சிகள் ஏதும் கொடுக்காமல் சிறிய நடை, நீச்சல் பயிற்சி, அவ்வப்போது கொம்பில் துணியை கட்டி குத்துவது போன்ற பயிற்சிகளை மட்டும் கொடுத்து வருவதாகவும் வெறும் அரை மணி நேரம் மட்டுமே பயிற்சி கொடுப்பதாகவும் தெரிவிக்கிறார். புண்ணாக்கு, வெல்லம், தேங்காய், பச்சரிசி போன்றவற்றை தவிர்த்து வெறும் புல் மட்டுமே தருகின்றோம் என்றும் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் மட்டுமே உணவுக்கு செலவாவதாகவும் ஒரு மாதத்திற்கு மூவாயிரம் ரூபாய் மட்டுமே கருப்பனின் பராமரிப்பாக இருந்து வருகிறது என்றும் கூறுகிறார். இந்த ஆண்டு மட்டும் இவனை jallikattu போட்டியில் இறக்கி இனி வரும் ஆண்டுகளில் ஓய்வெடுக்க விடலாம் என்ற எண்ணத்தில் கருப்பனை தயார்படுத்தி வருவதனால் கருப்பன் ஜெயித்தாலும் தோற்றாலும் எந்த ஒரு கவலையும் தங்களுக்கு இல்லை என்றும், ஏனென்றால் இதுவரை தங்களுக்கு பரிசுகளை வாரி தந்த இவனை கடைசி ஒரு முறை jallikattu போட்டியில் இறக்கி அழகு பார்ப்பதற்காக மட்டுமே இந்த ஆண்டு காளையனை தயார்படுத்தி வருவதாக காளையனின் உரிமையாளர் கூறுகிறார்.